நிறைய பேர் சொல்லுவாங்க சார், இந்த மாதிரி வந்து முருங்கைக்கீரை இல்ல முருங்கைப்பூ இல்ல முருங்கைக்காய் சூப்போ இல்ல பொரியலோ பண்ணி சாப்பிடலாம்.
ம்.
இது எதுவுமே இப்ப கிடைக்கல, ஏன்னா பிளாட் சிஸ்டம் ஆயிட்டு இருக்கு, முருங்கை செடி கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னா முருங்கை பொடி ரெடிமேடா வாங்கி டெய்லி ஒரு டீஸ்பூன் சாப்பிடலாமா?
கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. முருங்கை பொடியோடு சேர்த்து நெல்லிக்காய் பொடி சாப்பிட்லாங்க, கருவேப்பிலை பொடி போட்டு சாப்பிட்லாம், செம்பருத்தி போட்டு சாப்பிடலாம். எதுவெல்லாம் நம்மளுடைய உடம்புக்கு குளிர்ச்சி. இது ஏன்னாங்க இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், அது ரத்தம் தொடர்பான விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே அதிகப்படியான சூட்டை அதிகப்படுத்தக்கூடிய விஷயமா தான் நம்ம பார்க்கப்படுது. இவங்களுக்கு ஆசன வாயு வலி, அதாவது மூலாதார சக்கரத்துலேருந்து வரக்கூடிய ஹீட் அதிகப்படியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த இடத்துல, ஏன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்கிறதுனால அங்கே வந்து ஹீட் அதிகமாக இருக்கும்போது அது தொடர்பான சிக்கலை அவங்க சந்திக்கிறாங்க. முக்கியமாக வந்து நெல்லிக்காய் பொடி நீங்கள் சொன்னது போல் மாதுளை மாதுளையே வந்து எடுத்துக்கலாம். மாதுளை தோல் இருக்கு இல்லைங்களா, அதையுமே நீங்கள் வீட்டிலேயே காய வச்சு அதை வந்து பொடி பண்ணி நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். இல்லைங்க நான் பொடியெலாம் பண்ண முடியாது அப்படின்னா இந்த மாதுளை என்ன செய்யலாம் அப்படின்னா வீட்லேயே நிழல் காய்ச்சலாக காய்ச்சி ஒரு அப்படியே ஒன்று ரெண்டு தோல் அதில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு முக்கால் டம்ளராக சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு இறக்கி நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த மாதுளையோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தாலும் என்னங்க, துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய எல்லா உணவுமே வந்து கர்ப்பப்பைக்கு நல்லது. அப்போ மாதுளை எடுத்துக்கலாம், வாழைத்தண்டு, வாழைப்பூ எடுத்துக்கலாம். இது எல்லாமே கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
சார், கொய்யா இலை கூட வந்து நல்லதுன்றாங்களே.
ஆமாங்க, கொய்யா இலை ரொம்ப நல்லது. அதுவுமே வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால அதுவுமே ரத்த விருத்தியை படுத்தும். அதே நேரத்தில் எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.